AstroGlitz நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இறையருளும் குருவருளும் நம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இன்றைய ஒரு சிறப்பான பதிவுல நம்ம பார்க்கவிருப்பது பொதுவா நம்ம விளக்குக்கு பயன்படுத்துற எண்ணெயை பத்தி. இப்போ விளக்குக்கு ஒவ்வொருத்தரும் வீட்டுல ஒவ்வொரு எண்ணெயை பயன்படுத்தி நம்ம விளக்கேத்துறோம். அதாவது நல்லெண்ணெய், நெய், இலுப்ப எண்ணெய், இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் இறை வழிபாட்டுல பாரம்பரியமா சில எண்ணெயை வந்து பயன்படுத்தி நம்ம விளக்கேத்துறோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வம் அப்படிங்கும் போது இலுப்ப எண்ணெய், மகாலட்சுமிக்குரியது நெய், விநாயகருக்குரியது தேங்காய், பொதுவா எல்லா தெய்வங்களுக்கும் உரியது வந்து நல்லெண்ணெய் அப்படின்னு நம்ம காலம் காலமா நடைமுறையில இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். சரி, இப்போ இதுல என்ன மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படுது அப்படிங்கும் போது பொதுவா வந்து தனித்தனியான எண்ணெய்களை நம்ம பயன்படுத்துறது ரொம்ப சிறப்பான விஷயம். அப்படி இல்லை அப்படிங்கும் போது நீங்க எந்த தெய்வத்தை வந்து வழிபடுறீங்களோ அந்த மாதிரி நீங்க அந்த எண்ணெய் நெய்யை வந்து பயன்படுத்திக்கலாம். ஆனா எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்து கூட்டு எண்ணெய், பஞ்சதீபம் அப்படிங்கும் போது இது வந்து ஒரு சரியான விஷயமா இருக்க முடியாது. அதாவது என்னன்னா ஒவ்வொரு எண்ணெய்க்கும் ஒவ்வொரு சக்தி இருக்கு, அது ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு தேவதைக்கும் உரியதா இருக்கு. அப்போ நீங்க அந்த எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அது பெரும், அதாவது குடும்பத்துல கலகங்கள், குழப்பங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து ஏற்படுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி கூட்டு எண்ணெய் எப்பவுமே வந்து வீட்டுல வந்து ஏத்தக்கூடாது. கண்டிப்பா வந்து அதை தவிர்க்கணும். ஏ ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒவ்வொரு எண்ணெயும் ஒவ்வொரு தேவதைக்கும் ஒவ்வொரு காரியத்துக்குமானது. எல்லாத்தையும் சேர்த்து நம்ம பயன்படுத்தும் போது நம்ம வீட்டுல சண்டை சச்சரவுகள் அதிகமா வந்து ஏற்படும். அப்போ இந்த மாதிரி வந்து கூட்டு எண்ணெய், கலப்பு எண்ணெய் தீபம் இதெல்லாம் ஏத்தாம நம்ம எப்பவுமே எந்த தெய்வத்தை நீங்க வழிபட போறீங்களோ அந்த தெய்வத்துக்கான அந்த எண்ணெய் சிறப்பானது. இதுல வந்து நமக்கு செல்வம் அப்படிங்கும் போது முதல்ல நம்ம செல்வத்துக்குரியதுன்னு சொல்லும் போது பசு நெய், நல்லெண்ணெய், ஆஹ் குலதெய்வத்துக்கு அப்படின்னு சொல்லும் போது இழுப்பெண்ணெய் தீபம் நம்ம ஏத்தலாம். இந்த மாதிரி ஏத்தும் போது நமக்கு வீட்டுல வந்து எந்த சண்டை சச்சரவும் இல்லாம, குழப்பங்களும் இல்லாம நிம்மதியான ஒரு வாழ்வு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.